இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Freudenberg நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐடிஐயில் எந்த ட்ரேடு படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கம்பெனி ட்ரைனி ரோலுக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது. ஒரு வருடத்துக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு டபுள் போனஸ் இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூருக்கு நியரில் தான் நமக்கான வேலையிடம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.